யாழ்ப்பாணம் அனலைதீவு 4ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த நடராசா தையல்நாயகி அவர்கள் 12-11-2024 செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான நாகநாதி சிவக்கொழுந்து தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற வேலாயுதம் நாகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற வேலாயுதம் நடராஜா அவர்களின் அன்பு மனைவியும், தர்மகுலசிங்கம், ருக்மணி தேவி, கலாமணி தேவி, பரராஜசிங்கம், சிவமணி தேவி மற்றும் காலம் சென்ற பரலோக சிங்கம் ஆகியோரின் அன்பு தாயாரும், புஷ்பரதி, காலம் சென்ற கோபாலசுந்தரம் மற்றும் தர்மராசா, கலைவாணி, லக்மேஸ்வரன், குணநிதி ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்ற நமச்சிவாயம் மற்றும் சின்னக்குட்டி, பரமலிங்கம், அம்பிகைநாயகி ஆகியோரின் அன்பு சகோதரியும், மனோன்மணி, காலம் சென்ற லட்சுமி, கமலாதேவி, காலம் சென்றவர்களான மார்க்கண்டன், பொன்னம்மா, மீனாட்சி, பூமணி மற்றும் சின்னம்மா, மயில்வாகனம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், ராசலட்சுமி அவர்களின் சகலியும், தனுஷா, கபிலன், வைஷ்ணவி, பேபிசிகா, சக்தி சிகா, சுரேந்திரா, தவசீலன், காயத்ரி, சதீஷ்கா, சுதன், விதுனன், கோபிகா, வர்ணவன், பிரணியா, பிரணவன் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், பிரப்திக்ஷா, பகீதர், பிரணவ் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.